ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி 23ஆம் சங்கீதம், சங்கீதம் 23, தியான வசனம் 4ஆம் வசனம், சங்கீதம் 23:4. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், ஏசாயா 66:13. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், ஒருவனை அதன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். தேற்றுகின்ற ஒரு மேய்ப்பன், ஆடுகளை பசும்புல் வெளியிலே படுத்துறங்கச் செய்கிறவர், நீதியின் பாதைகளிலே நடத்துகிறவர், தூக்கி சுமக்கிறவர், அவர் என்னை தேற்றுகிறவராக இருக்கிறார், ஆற்றி தேற்றுகிறவராக இருக்கிறார். நம்முடைய தேவனுக்கு ஒரு பேர் உண்டு. 2 கொரிந்தியர் 1:3 பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நம்முடைய தேவன் சகலவிதமான ஆறுதலின் தேவன் என்று சொல்லுகிறார். சகலவிதமான ஆறுதலின் தேவன். ஆம், அவர் தம்முடைய ஜனத்தின் மேல் தாம் கொண்டிருக்கும் மிகுந்த அன்பினால் அவர் செய்கின்ற கிரியைகளில் ஒன்று அவர்களை ஆறுதல் படுத்துவதாகும். ஆற்றி தேற்றுகிற ஒரு தேவன். இதைத்தான் ஏசாயா சொல்லுகின்ற பொழுது ஒரு தாயை போல, அதைத்தான் இங்கே சொல்லுகிறார், ஒருவனை அவன் தாய் தேற்றுவதைப் போல் நான் உங்களை தேற்றுவேன். ஒரு தாய்க்கு இருக்கிற மென்மையான கரிசனை தேவனிடம் இருக்கிறது. தேவனுடைய ஒரு பெயர் என்ன தெரியுமா? எல்சடாய். தாயுள்ளம் கொண்ட ஒரு ஆண்டவர், தாயுள்ளம் கொண்ட ஆண்டவர். ஒருவேளை தகப்பன் முரட்டாட்டம் மிகுந்த தன்னுடைய மகனை கண்டிக்கின்ற பொழுது அது முரட்டாட்டம் உள்ளவனாக இருந்தாலும் பரிந்து பேசுகிற ஒரு தாய் உண்டு. அடிக்காதீர்கள் என்று சொல்லி அடிக்க வருகின்ற பொழுது குறுக்கே விழுந்து பாதுகாக்கிற ஒரு தாய். என் ஆண்டவர் அவ்விதமாகவே தான். பிசாசு என்னை நொறுக்க பார்க்கின்ற பொழுது குறுக்கே விழுந்து அந்த பிசாசை நொறுக்கி சிலுவையிலே வெற்றி கண்ட என் ஆண்டவர், தாயுள்ளம் கொண்ட ஆண்டவர் எல்சடாய். ஆம், அந்த அன்பின் தேவன் என்னை ஆற்றுகிறார், தேற்றுகிறார், என்னை ஆற்றி தேற்றுகிறார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார் என்பதாக நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இங்கே பரிசுத்த யோவான் 14ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே சொல்லுகின்ற பொழுது, பரிசுத்த ஆவியானவரும் கூட தேற்றுவாளன் என்று அழைக்கப்படுகிறார் என்பதாக அவர் சொல்லுகிறார். 23ஆம் சங்கீதத்திலே நம்மை தேற்றும்படி கர்த்தர் உபயோகிக்கிற இரண்டு ஏதுக்களை குறித்து சங்கீதக்காரன் குறிப்பிடுகிறதை கடந்த நாளிலே சற்று தியானித்தோம். இன்று தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது மேய்ப்பனின் கோல். ஒரு மேய்ப்பன் தன்னுடைய கோலை பல நோக்கங்களுக்காக அவன் உபயோகிக்கிறான்.
அவைகளில் சிலவற்றை இன்று நாம் தியானிப்போம். முதலாவதாக பாதுகாக்கிறார். மேய்ப்பனின் கோல் பாதுகாக்கிறது. துஷ்ட மிருகங்களுக்கு தன் ஆடுகளை தப்புவித்து பாதுகாக்கும்படி மேய்ப்பன் தன்னுடைய கோலை, கைக்கோலை அவன் என்ன செய்கிறான்? உபயோகிக்கிறான். நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா தீய வல்லமைகளையும் தாக்கி நிர்மூலமாக்கும்படி நம்முடைய நல்ல மேய்ப்பர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நினைவு நமக்கு எவ்வளவு ஆறுதல் அளிப்பதாய் உள்ளது. இந்த நினைவை நீ மறந்து போகாதே. தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உறுதிப்படுத்திக்கொள். ஒவ்வொரு நாளும் அதை உறுதிப்படுத்தி கொண்டவனாக, ஏனென்றால் நான் ஆண்டவரை விட்டு தூரமாக போயிருக்கிறேனோ, அப்படியென்றால் நான் திரும்ப உடனடியாக இளையகுமாரனைப் போல தகப்பனிடத்திலே வந்து அவரோடு நீ நல்மனம் பொருந்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என் ஆண்டவரோடு நான் இருக்க வேண்டும். அப்பா இல்லாத என் வாழ்க்கை எத்தனை எனக்கு உலகம் முழுவதும் கிடைத்தாலும் அப்பாவினுடைய முகப்பிரசனம் இல்லை என்றால் அது இருண்டு போன ஒரு வாழ்க்கை. ஆகையினாலே அவன் திரும்பி வருகிறான். கர்த்தருடைய பிள்ளையே, உன் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறாரா என்பதை நீ உறுதிப்படுத்திக்கொள். நீ ஆண்டவரோடு இருக்கிறாயா? கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் என் வாழ்க்கையில காணப்படும் என்றால் என் ஆண்டவர் ஒதுங்கி விடுகிறார். அவருக்கு நீ இடம் கொடாதபடி நீ செய்து விடாதே. ஆம், அவர் உன்னோடு இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார். நீ அதை உறுதிப்படுத்திக்கொள். அவர் சத்துருக்களை நமக்கு முன்னின்று துரத்தி நம்மை நோக்கி அவர் என்ன சொல்லுகிறார்? உபாகமம் 33:27 அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுகிறார். நாம் எப்பொழுதும் உபயோகிக்கத்தக்கதாக இருபுறமும் கருக்குள்ள ஆவியின் பட்டயமாகி அவருடைய வல்லமையுள்ள வார்த்தைகளை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அவைகளை அழித்து போடு. உன் ஆண்டவரோடு நீ இருக்கக்கூடிய பிரசன்னத்தை இழக்கச் செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும், எந்த இச்சைகளாக இருந்தாலும், எந்த கேவலமான காரியங்களாக இருந்தாலும் அவைகளை நீ என்ன செய்து விடு, போ என்று உதறி தள்ளிவிடு. அவைகளை அழித்து போடு. அவைகளை ஆண்டவருடைய சிலுவை அண்டையில கொல்லுவதற்கு நீ கொண்டு வந்து கொடுத்து விடு. உன் ஆண்டவர் உன் கையிலே உனக்கு ஆவியின் பட்டயத்தை கொடுத்திருக்கிறாரே, அந்த பட்டயம் துருப்பிடித்து விடாதபடி அவைகளை எடுத்து நீ பயன்படுத்து, பயன்படுத்து. விசுவாசத்தோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை நீ அறிக்கை செய். அப்பொழுது சத்துரு உன் வாழ்க்கையிலிருந்து ஓட்டப்படுவான் அல்லது விரட்டப்படுவான், ஓடிப்போவான். இரண்டாவதாக ஜெயம் கொடுக்கிறார். மேய்ப்பன் கோலின் மூலமாக ஜெயத்தை கொடுக்கிறார். 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 22 மற்றும் 23வது வசனத்தில், ஒரு கோலை தன் கையிலே பிடித்து கொண்டு சென்று சத்துருவின் மேல் வெற்றி சிறந்த பெனாயா என்பவனுடைய தீர வீரச் செயலை குறித்து நாம் வாசிக்கிறோம். அது நம்ப முடியாத ஒரு காரியம் போல தோன்றுகிறது. பெனாயாவின் கையில் ஒரு கோல் மாத்திரமே இருந்தது. ஆனால் எதிரியான எகிப்தியனோ அதிக உயரமுள்ளவனாயிருந்தான்.
7.5 அடி உயரம். ஆகமம் 11:23 விதமாய் சொல்கிறது. 5 முழ உயரமான ஒரு எகிப்தியனையும் அவன் கொன்று போட்டான். அந்த எகிப்தியன் கையில் நெய்கிறவர்களின் படைமர கனமுள்ள ஒரு ஈட்டி இருக்கையில் இவன் ஒரு தடியை பிடித்து, ஒரு கோலை பிடித்து அவனிடத்தில் போய் அந்த எகிப்தியன் கையில் இருந்த ஈட்டியை பறித்து அவன் ஈட்டியினாலே அவனை கொன்று போட்டான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, 7.5 அடி உயரமுள்ள ஒருவனை துணிகரமாய் தன்னுடைய கையிலே ஒரு கோலோடு சென்று அவன் எதிரியினுடைய கையில் இருந்த படை ஆயுதத்தினாலே அந்த ராட்சதனை கொன்று போடுகிறான் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் சத்துருவை சந்திக்கின்ற பொழுது நம்முடைய கரத்தில் கோலோடு கூட தான் அவனை எதிர்கொள்ள வேண்டும். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் என்ற கோல் நம்முடைய கையிலே இருக்க வேண்டும். அவைகளிலே நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். வாக்குத்தத்த வசனங்களை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அதை என்னுடைய வாழ்க்கையிலே நான் அபியாசிக்க வேண்டும். அவைகளோடு நான் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சாத்தானால் சோதிக்கப்பட்ட போது அவர் தேவனுடைய வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களுமாகிய கோலை எடுத்துக்கொண்டார். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே. உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது என்பதாக பரிசுத்த மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4, 7 மற்றும் 10வது வசனத்திலே அவர் கூறுகிறதை பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, அவர் தேவனுடைய வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களுமாகிய கோலை எடுத்துக்கொண்ட பொழுது பிசாசினால் அவருக்கு முன்பாக நிற்க முடியவில்லை, ஓடிப்போனான். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல, நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன் என்று சொல்லி யாக்கோபு கூறுகிறதை ஆதியாகமம் 32:10 பார்க்கிறோம். யோர்தான் கடுமையான சோதனைகளை குறிக்கிறது. அது மரணத்திற்கு கூட நிழலாட்டமாயிருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கடுமையான சோதனைகளினூடாக கடந்து செல்கின்ற பொழுது தேவனுடைய ஒப்பற்ற வாக்குத்தத்தங்களாகிய கோலின் மேல் சார்ந்து கொள்ளுங்கள். அப்படியானால் நீங்கள் பத்திரமாகவும் வெற்றிகரமாகவும் அந்த சோதனை என்கின்றதான யோர்தானை கடக்க முடியும். இப்பொழுது அவன் சொல்லுகிறான் தொடர்ந்து, இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். இரண்டு பரிவாரங்களை உடையவனானேன் என்று சொல்லுகிறான். ஒரு பரிவாரம் என்று சொல்வது ஒரு ராஜாவுக்குரிய அந்தஸ்தை குறிக்கக்கூடிய சொத்து சுகங்கள். இங்கே இரண்டு சாம்ராஜ்யத்தினுடைய ராஜாவை போல் அவன் வந்து நிற்கிறான். ஆம், நாமும் கூட நான் இரண்டு பரிவாரங்களை உடையவனாயிருக்கிறேன் என்று கூட கூறக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது பாவிகளுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் நான் ஆசீர்வாதமாய் இருக்கிறேன்.
ஆவிக்குரிய பிரகாரமாகவும் சரீர பிரகாரமாகவும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஜீவனோடு இருக்கும்போது மாத்திரமல்ல, மரணத்திற்கு பின்னும் நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். இவை எல்லாவற்றையும் நான் என் தேவனுடைய வாக்குத்தத்தங்களாகிய கோலை பற்றி பிடித்து கொண்டு இந்த யோர்தானை கடந்து போனதினாலே எனக்கு கிடைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்று சொல்லி நாம் சாட்சி பகரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தொடர்ந்து நாம் யாக்கோபை குறித்து பார்ப்போம் என்றால், அவன் தன்னுடைய பிரயாணத்தில் கர்த்தருடைய சேனையாகிய தேவதூதர்கள் தன்னை சந்தித்த இடத்திற்கு மக்னாயீம் என்று பெயரிட்டான் என்பதாக ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2வது வசனம் குறிப்பிடுகிறது. இந்த எபிரேய பொருள், இந்த எபிரேய பதத்திற்கு இரண்டு சேனைகள் என்று பொருள்படும். மக்னாயிம் என்றால் இரண்டு சேனைகள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவதூதர்கள் கர்த்தருடைய இரண்டு சேனைகளாக யாக்கோபுக்கு முன்னும் பின்னும் இருந்ததால் அவன் பாதுகாக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டான். நாம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை சார்ந்து கொள்ளுகின்ற பொழுது நமக்கு முன்னும் பின்னும் தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்மை பாதுகாப்பார். சங்கீதம் 34:7, 91ஆம் சங்கீதம் 11 மற்றும் 12வது வசனத்தை வாசித்து தியானியுங்கள். குறிப்பாக நீங்களும் நானும் யோர்தானை கடக்கும்போது தேவனுடைய வார்த்தைகளையே சார்ந்து கொள்வோம் என்றால் அவருடைய எல்லா தயவையும் எல்லா சத்தியத்தையும் நாம் நமக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியும். செபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, யாக்கோபினுடைய அனுபவம் எங்களுடைய அனுபவமாக இருக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை நம்பி பற்றி கொண்டு சென்ற அவன் கோலும் கையுமாய் சென்றவன் இன்று இரண்டு பரிவாரங்களை உடையவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய சேனைகள் அவனுக்கு முன்னும் பின்னுமாக நீர் அனுப்பின அந்த இரண்டு பரிவாரங்களாக ஆண்டவரே, இரண்டு பாதுகாவலர்களாக நீர் அனுப்பியதை அவன் எண்ணி மக்னாயீம் என்று பெயரிட்டான் சொல்லி பார்க்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். நாங்கள் தேவனோடு கூட இருக்கிறோம். அவர் மக்னாயீம், அவருடைய சேனைகளை எங்களுக்கு முன்னும் பின்னுமாக அனுப்புகிறார் என்று சொல்லி நாங்கள் இந்த விசுவாச சத்தியத்திலே வளர நீர் எனக்கும் எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.